அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு உயிர்மையினுடைய மூன்று நூல்கள் வெளியீட்டு விழா. நேசமித்திரனுடைய இரண்டு தொகுப்புகளும் தம்பி விஜயகுமாரனுடைய ஒரு தொகுப்பும் இன்று வெளியிடப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு புத்தக கண்காட்சி வருகிறது என்றால் அந்த புத்தக கண்காட்சிக்கான ஒரு ஒட்டுமொத்த அந்த சூழல் அல்லது மூடு அதை உருவாக்குவது உயிர்மைதான் என்பது அனைவருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட டிசம்பர் முழுக்க அந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் மாதிரி கூட்டங்களை நடத்துவோம் விடாமல். ஒரு பத்து பதினஞ்சு கூட்டங்கள்லாம் நடக்கும். அப்புறம் சில பேர்லாம் என்னென்னா ரெண்டு மூணு ஆடிட்டோரியத்துக்கு இன்விடேஷன் இல்லாட்டி ரெகுலராக வருவாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இந்த உயிர்மை ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்கும் அப்படின்னு. இப்போல்லாம் காலம் ரொம்ப மாறி போயிடுச்சு. பாருங்கள், வந்து கவிஞர்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வ வாசகர்கள், அவங்கள படிக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க புத்தக வெளியீட்டு விழான்னு வர்றப்போ யோசிக்கிறாங்க, சரி சுருதி டிவியில் போட்டுருவாங்க, இப்போ போய் என்னத்தை இங்கே நமக்கு பிடிக்காத ரெண்டு கவிஞர்கள் இருப்பாங்க, அவங்க மூஞ்சில முழிக்கணும், இப்படிலாம் யோசிச்சுட்டு ரொம்ப குறைவான ஆட்கள் தான் வர்றாங்க. நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் இருக்கவங்கள கூப்பிடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆப்போசிட்டில் பார்வையாளர்களை கூப்பிடுறது ஒரு பெரிய சேலஞ்சாக மாறிடுச்சு இன்றைக்கி. கவிஞர்கள் ரெண்டு பேரும் இங்கே, பேச்சாளர் மட்டும் இங்கே இருக்காங்க. ரெண்டு பேரும் வாங்க மேடைக்கு, பின்னாடி சேர் போடுங்க ரெண்டு பேர்த்துக்கு வாங்க. இந்த விழாவிற்கு இங்கே தலைமையேற்று இந்த நூல்களை வெளியிடுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய சார் நிவேதா அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல் இங்கே சிறப்பு இந்த நூல்கள் குறித்து கருத்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய இளங்கோ கிருஷ்ணன் அவர்களையும், அதிஷா அவர்களையும், கவிஞர் முத்துராசகுமார் அவர்களையும், கவிஞர் அனுராதா ஆனந்த் அவர்களையும், எல்லோருமே எங்களுடைய மிக நெருங்கிய நண்பர்கள், எப்போதும் உயிர்மையோடு இருக்கக்கூடியவர்கள், சொற்களோடு இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் எல்லோரும் இந்த இந்த அவையில் இருப்பது என்பது எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே உயிர்மையினுடைய இந்த புத்தக கண்காட்சிக்கான ஒரு சிறப்பான துவக்கத்தை அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். நேசமித்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கவிஞர். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு அவருடைய இரண்டு தொகுப்புகள் இங்கே வெளியிடப்படுகின்றன. நேசமித்திரனுடைய முதல் தொகுப்பு தானே, முதல் தொகுப்பை உயிர்மையில தான் போட்டோம். அப்போது ஆக்சுவலாக அந்த புக்கை நான் பப்ளிஷ் பண்ணனே தவிர எனக்கு அந்த கவிதை முக்கால்வாசி கவிதை எதுவுமே புரியலை. கார்ட்டூன் பொம்மைகளுடன் உரையாடுபவர் அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பவர்னு ஒரு தொகுப்பு, அவ்வளோ நிறைய ஒரு கடினமான படிமங்களோட ஒரு இறுக்கத்தோட அந்த கவிதைகள்லாம் இருந்தது. இதெல்லாம் எப்படி படித்து நம்ம அந்தளவுக்கு எப்போ நம்ம அறிவை வளர்த்துக்கிறது அப்படின்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த தொகுப்பு பார்த்திங்கன்னா அவர் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காருங்கிறதுக்கு இந்த தொகுப்பு ஒரு சிறந்த உதாரணம். அந்த மொழியில் அவ்வளவு ஒரு நெகிழ்வு, அந்த மொழிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உரையாடல் தன்மை, அப்புறம் வாழ்க்கையினுடைய சொல்ல முடியாத தருணங்களை சொல்வதில் அவருக்கு இருக்கக்கூடிய லாவகம், எழுதி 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 பழகிய பிறகு இப்போ சாரோட எழுத்தை நம்ம படிக்கிறப்போ படித்த ஒரு ரெண்டா முதல் சென்டென்ஸ்லேயே நான் அந்த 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 எழுத்துக்கு நமக்கு இடையில ஒரு பிணைப்பு வருது இல்லையா, அதே மாதிரியான ஒரு விஷயந்தான் அவர் எழுதி எழுதி அந்த இடத்த அவர் வந்து சேர்ந்திருக்கார். எனக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. அதாவது நிறைய கவிதைகள் படிக்கிறதுக்கு ரொம்ப, அது எப்படி சொல்கிறது வந்துட்டு, அது ஒரு கடினமான பணியாக இருக்கும் கவிதை படிக்கிறதுங்கிறது. ஆனால் ஒரு டெக்ஸ்ட்டை என்ஜாயபிளாக படிக்கிறதுங்கிறது மிக குறைவான ரைட்டர்ஸைட்ட தான் அது இருந்திருக்கு. அந்த வகையில் நேசமித்திரனோட இந்த ரெண்டு தொகுப்புகள் ஒரு நான் ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கவிதைகளும் கிட்டத்தட்ட முந்நூறு பக்கத்துக்கு மேலே ஒவ்வொரு தொகுப்பும் இருக்குது. ஒரே நேரத்தில் அவருடைய இந்த இரண்டு தொகுப்புகளையும் உயிர்மை வெளியிடுவதற்கு காரணம், அவர் தமிழில் மிகவும் பரவலாக வாசிக்கப்பட வேண்டிய, கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கவிஞர் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அந்த தொகுப்பை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய கவிதைகள், அதாவது ஒரு நிறைய காதல் கவிதைகள்லாம் தமிழில் படித்தோம்னா வந்து அது பெரும்பாலும் ரொம்ப டார்க்காக தான் இருக்கும். இதுக்கு எதுக்கு காதலிக்கணும்னு தோணும், அந்த மாதிரியான ஒரு இதாக நிறைய காதல் கவிதைகள் இருக்கும். ஆனால் நேசமித்திரன் அதுக்குள்ளே வேற ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணுறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்பு, காதல், ஆண் பெண் உறவுகள், இதற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீராத புறக்கணிப்பு ஒன்று அந்த அதுக்குள்ளே இருக்கு. உடல்கள் உடல்களை புறக்கணித்து கொண்டே இருக்கின்றன, மனங்கள் மனங்களை புறக்கணித்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அது எல்லாவற்றையுமே நாம் காதல் என்று தான் அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். இதை வந்து நேசமித்திரன் மிக தொடர்ச்சியாக எழுதிட்டே வந்திருக்கார். அப்போ வந்து நிறைய கவிதைகள் படிக்கிறப்போ ஒரு விம்மல், அதை படிக்கிறப்போ யாருக்குமே வரும் ஒரு ஒரு தேம்பல் அல்லது ஒரு விம்பல், ஒரு விம்மலை நம்மால் உணராமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு கவிஞர் அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கவிதை மொழிக்கும் என்னுடைய கவிதை மொழிக்கும் இடையே ஒரு ரகசிய பாதை இருப்பதை நான் பல நேரங்களில் உணர்ந்திருக்கிறேன். ஒரு கொடுக்கல் வாங்கல் இருப்பதை கூட நான் உணர்ந்திருக்கிறேன். அதுதான் என்னுடைய சமகாலத்தில் இன்னொரு கவிஞனோடு அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்டாக இருக்குதுங்கிறது அது ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் அவர் தமிழினுடைய மிக முக்கியமான கவிஞர் மட்டுமல்ல, எனக்கும் அவர் மிக முக்கியமான ஒரு கவிஞர். நான் பல கவிதைகளை எழுதுவதற்கான சில திறப்புகளை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய இந்த இரண்டு தொகுப்புகள் இங்கு வெளிவருகின்றன. அதே போல் தம்பி விஜயகுமார், இது அவருடைய இரண்டாவது தொகுப்பு. என்னடா ஆள் செட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்களா? செட்டப்பாக வந்திருக்காங்க. அவர் என்னுடனேயே இருப்பவர், என்னுடைய சொற்களோடு எப்பவும் நடந்து கொண்டிருக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் நான் கவிதையை பற்றி, இலக்கியத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி நான் தொடர்ந்து அன்றாடம் உரையாடக்கூடிய எனக்கு மிக நெருக்கமான ஒரு தோழனாக, தம்பியாக அவர் தொடர்ந்து என்னோடு பயணித்திருக்கிறார். அவரை பற்றி இன்னொன்று சொல்ல வேண்டும். தமிழ் கவிதைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு புதிய ஒரு ஓப்பனிங்கை உருவாக்கியதில் அவருக்கு ஒரு முதன்மையான பங்கு இருக்கிறது. இப்போல்லாம் யாரா முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு கவிதையை வந்து உங்கள் கவிதையை நான் குமுதத்தில் படித்தேன், ஆனந்த விகடனில் படித்தேன், உயிர்மையில் படித்தேன், காலச்சுவடில் படித்தேன், இப்படியெல்லாம் நான் ரொம்ப வருஷம் கேட்டு பழகின ஆட்கள் நாங்கள். திடீர்னு நிறைய புக் ஃபேருக்கு வர்றவங்களாம் இன்ஸ்டாகிராமில் இந்த ஒருத்தர் உங்கள் கவிதையை வடித்து பாய்ச்சார், அது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படி தான் அப்போ தான் உங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பத்திரிகையோட ஒரு இடத்தை இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் முற்றிலுமாக எடுத்துக்கொண்டன. அதில் முதன்மையாக தமிழின் மிக முக்கியமான கவிஞருடைய கவிதைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது. பொதுவாக ஒரு கவிதை எழுதுகிறவர் இன்னொரு கவிஞரை கொண்டாடுவது, அல்லது இப்பெல்லாம் முன்னோடிகளை வந்து கொண்டாடுவதுன்னு சொன்னால் பெரும்பாலான இளம் கவிஞர்களுக்கு முன்னோடிகள் தொடர்பாக ஒரு அவமரியாதையான எண்ணம் தான் இருக்கிறது. அதை நானே பல முறை பலரிடமும் கேட்டிருக்கிறேன். ஒரு காலத்தில் வந்து என்னை பாதித்த எழுத்தாளர்களை தேடி தேடி எங்கெல்லாம் போயிருக்கிறேன், அலைந்திருக்கிறேன் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். இப்பெல்லாம் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு எவ்வளோ வியூஸ் வருது, எவ்வளோ லைக் வருது, ஒரு சின்ன வட்டம். இப்போ நான் நேசமித்திரனை கூட நான் ஒரு குறையாக ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்கள் புக்கை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு அஞ்சாறு பேரை சொல்லுங்கன்னா அவர் யோசிக்கிறாரு, டக்குன்னு அவருக்கு ஸ்ட்ரைக்கே ஆக மாட்டேங்குது. ஒரு எழுத்தாளர்னா தமிழில் ஒரு ஐம்பது ரைட்டர் கூட அவனுக்கு கனெக்ஷன் இருக்கணும், தொடர்பு இருக்கணும், அவனோட ஒரு பேச்சுவார்த்தை இருக்கணும், அவன் வீட்டில் போய் சாப்பிடணும், அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும், அவன் கூட சுற்றணும். இப்போல்லாம் ஒரு சின்ன ஃப்ரெண்ட் சர்க்கிள் மாதிரி ஆயிடுச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளை தாண்டி யாரும் யாருக்கிட்டையுமே பழக மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. அது அது வந்து பார்த்திங்கன்னா வே கற்றுக்கொள்ளுதல் என்பது வெறுமனே புத்தகங்கள் வழியாக மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் என்னை பாதித்த நிறைய ஆளுமைகள் தான் என்னுடைய மன அமைப்பை உருவாக்கினார்கள். ஆனால் என்னவோ தெரில, வந்து இப்போ எந்த ஒரு சீனியர் ரைட்டர்ஸ் இல்லை நம்ம மாஸ்டர்ஸ் சொல்லக்கூடியவங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தை ரொம்ப லோன்லியாக தான் இருக்காங்க, தனிமையாக தான் இருக்காங்க. நம்ம இலக்கியம் சார்ந்த உரையாடல்கள்ங்கிறதே இன்னைக்கு அருகி போயிட்ட ஒரு சூழல் இருக்கிறது. உண்மையில் யார்கிட்ட பேசுறதுன்னே தெரில. இப்போ காரல் மார்க்ஸ் இங்கே வந்திருக்காரு. நான் வருஷத்துக்கு ஒருக்கா தான் நான் இலக்கியம் பேசுவேன். அவர் வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வருவார். அன்றைக்கி ஒரு அஞ்சாறு மணி நேரம் பேசுவோம். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் அவர் வெக்கேஷனில் வரையில் திரும்ப ஒரு இலக்கியம் பேசுவோம். என்னங்கடா இது? அதான் அப்போ இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிறப்போ எவ்வளவு எழுதுகிறோம், எவ்வளவு பேரை சுற்றி இருக்க மாதிரி இருக்குது, நிறைய பேரை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நண்பர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு புக்கு வருதுன்னு வச்சுங்க, உங்கள் நண்பரை பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கை தவிர எல்லாத்த பற்றியும் அவர் பேசுவார். தப்பி தவிர இந்த பேச்சு வராமல் பார்த்துக்குவார். இவர் இங்கே கேட்டுருவார் என் புக்கை படிச்சிங்களான்ட்டு. அப்படிலாம் ரொம்ப ஒரு சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க. இப்போ அப்படி ஒரு காலத்தில் வாழ்கிறோங்கிற ஒரு துயரத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், கம்பேர் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை. முதல்ல இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை விட்டு முதல்ல வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்ம புக்கை படிக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அது ஒரு விஷயம். என்ன, நம்ம புக்கை படிக்கிற எவனும் நமக்கு ஃப்ரெண்டாகவும் ஆக மாட்டான், அது இன்னொரு விஷயம். ஆனால் இது ரெண்டையும் தாண்டி ஒரு எழுத்தாளர்களோட ஒரு பரந்துபட்ட ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். வேறு எதுக்காகவும் இல்லை. இந்த மாதிரி புக் ரிலீஸு ஏதாவது வர்றப்போ டக்குன்னு கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்கிறதுக்கு கே என்ன கடைசியாக என்ன சொல்கிறாங்க சார், யாராவது சொல்லப்பட சார் நீங்களே பேசுகிறீங்கன்னா, நான் புக்கையும் போட்டு அதையும் பேசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு வன்முறை இல்லையா அதெல்லாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளுடைய எழுத்துக்கள் அதனுடைய பரப்பு ரொம்ப விரிவடைஞ்சிருக்கு. இதை ஏன் சொல்ல வந்தேன்னா, விஜயகுமாரை பற்றி சொல்கிறப்போ அவன் நிறைய கவிஞர்களை தொடர்ந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக இருப்பது, அந்த கவிஞர் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது, பழக்க பழ பழகிருக்குன்னு கூட அவசியம் இல்லை. அவங்க கவிதைகளை வாசிச்சு காட்டுறது, அதை சமூக வலைத்தளங்களில் எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் ஒரு மிஷன் மாதிரி. அதுவும் கவிதை எழுதக்கூடிய ஒருத்தர் அதை செய்கிறதெல்லாம் தமிழில் அபூர்வமான ஒரு விஷயம். அதிலிருந்து அவர் கற்றுக்கொள்கிறார், பிறருக்கும் அதை கொடுக்கிறார். இது ஒரு இயக்கம் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள். இந்த விழா எனக்கு உண்மையில் இந்த மேடை, இந்த அரங்கம் எல்லாமே எனக்கு மிகுந்த மனநிறைவு தரக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உயிர்மையின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.